Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தில் மறந்துடாதீங்க, சனி ஞாயிறு 2 நாட்கள் சபையில் ஸ்பெஷல் மீட்டிங் இருக்கிறது, வந்து கலந்து கொள்ளுங்க. அதை குறித்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு போடுவேன், நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து ராஜா கேட்கிறார், உன்னுடைய வேண்டுதல் என்ன? உன்னுடைய மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் அது கிடைக்கும் என்றான். கர்த்தருடைய சமூகத்தில் உன் வேண்டுதல் என்ன? என்ன ராஜாதி ராஜாவாகிய இயேசப்பா கிட்ட நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்கள் மன்றாட்டு என்ன? உங்களுடைய கூக்குரல் என்ன? எதற்காக நீங்கள் புலம்பி அழுது கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவரே, இந்த விஷயத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி புலம்புறீங்களா? நீங்கள் கேட்கிறத கர்த்தர் உங்களுக்கு தருவார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கர்த்தர் இப்போ ஒன்றுக்கு தரப்போகிறார், இன்னைக்கு ஒன்று தரப்போகிறார். இப்போவே ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மன்றாட்டுக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் தரப்போகிறார். எஸ்தர் ராஜாத்தியேன்ற இடத்துல உங்கள் பேரை போடுங்க, உங்கள் பேரை போட்டு வாசிங்க, உங்களுக்கு புரியும். உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன? தீமோத்தேயுவே, உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்னன்னு கர்த்தர் என்ன கேட்கிறார். ஆண்டுடைய பிள்ளைகளை, என் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தருவார். என் மன்றாட்டுக்கு ஆண்டவர் பதில் தருவார். உங்கள் ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் தருவார். உங்கள் மன்றாட்டுக்கு இன்றைக்கி ஒரு பதில் கிடைக்க போகிறது. தைரியமாக இருங்க. ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஒரு அடையாளத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளையில் இந்த பிள்ளையுடைய மன்றாட்டை பாரும், இந்த பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேளும். ராக்கானா மாதியா சாந்தா ரபா. Thank you Lord. ஒரு அக்கினி இறங்கட்டும், ஒரு வல்லமை இறங்கட்டும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துங்க ராஜா. Thank you Lord. ரந்துனியாக்கா ரபா லா துடா சந்தாலா. எந்தெந்த காரியத்துக்காக உம்முடைய சமூகத்தில் மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்திலெல்லாம் அற்புதங்கள் நடக்கட்டும், அடையாளங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகளை கனப்படுத்துங்கப்பா, உயர்த்துங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. ஆசீர்வதியும் பொறுப்படும் முடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. உங்கள் மன்றாட்டுக்கு கர்த்தர் பதில் தருவார். ஆமென்.